ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பேசிக் தியரி பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆன்லைனில் எப்படி நம்மளுடைய டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபோனில் கூகுள் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளை டச் பண்ணுங்க. இந்த சர்ச் பாரில் வந்து application for foreign conversion of driving licence அப்படின்ட்டு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்க. உங்களுடைய பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். அதில் முதல்ல இருக்கு பாருங்க link, form SG application for conversion of foreign driving licence அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால அப்படியே மேலே தள்ளுங்க. அப்படியே மேலே தள்ளிக்கிட்டே வாங்க. இந்த சின்ன கட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் டிக்ளரேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பெர்சனல் பர்டிகுலர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது have you pass the basic theory test at any of the driving centre in Singapore? அதாவது இந்த டிரைவிங் ஸ்கூல்லையாவது நீங்கள் பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் மூணாவது வந்து உங்களுடைய ஃபுல் நேம் கேட்டிருக்காங்க, பெர்மிட்டில் உள்ளது மாதிரி, அதை நீங்கள் வந்து கொடுத்துருங்க. நாலாவது வந்து உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கேட்குறாங்க. கரெக்டான இமெயில் அட்ரஸை கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது வந்து கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய சிங்கப்பூர் நம்பரை வந்து கொடுத்துருங்க. ஆறாவது வந்து என்ஆர்ஐசி பின் நம்பர், பின் நம்பர்னு இருக்கும் பாருங்க, அந்த பின் நம்பரை வந்து இந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஏழாவது front and back of NRIC PIN number, உங்களுடைய ஒர்க் பெர்மிட்டோட முன்னாடி பக்கமும் பின்னாடி பக்கமும் போட்டோ எடுத்து இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து அப்லோடு பண்ணுங்க. இதை டச் பண்ணீங்கன்னாவே கேமரா ஓப்பன் ஆகும். போட்டோ எடுத்து வச்சிருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து அப்லோடு பண்ணலாம். எட்டாவது வந்து பாஸ்போர்ட் பெர்சனல் பர்டிகுலர்ஸ் பேஜ், அதாவது உங்களுடைய போட்டோவோட இருக்கும்ல உங்களுடைய பெர்சனல் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய ஊர் அட்ரஸ்ஸு, பேரு, அந்த பேஜை வந்து இதில் போட்டோ எடுத்து அப்லோடு பண்ணுங்க. ஏற்கனவே போட்டோ இருந்துச்சுனாலும் அப்லோடு பண்ணலாம். அதுக்கப்புறம் டைப் ஆஃப் பாஸ் ஹோல்டர், நீங்கள் ஒர்க் பெர்மிட்டில் இருக்கீங்களா, எஸ் பாஸில் இருக்கீங்களா அப்படின்னு இந்த பாக்ஸில் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வேலிடிட்டி ஆஃப் எக்ஸிஸ்டிங் பாஸ், உங்களுடைய பெர்மிட்டு எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே என்டர் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் ஃபாரின் டிரைவிங் லைசன்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. 11, is your foreign licence expired? உங்களுடைய ஃபாரின் லைசன்ஸோட ரினிவல் டேட்டு முடிஞ்சிருச்சான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் 12, medical declaration. Are you suffering from medical condition such as stroke, epilepsy, vertigo and sudden attack of disabling giddiness, psychiatric disease? ஏதாவது நோய் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஹார்ட் அட்டாக்கு, உடம்பு சம்பந்தமான பெரிய வியாதிகள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லி நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் 13, do you have any physical disability such as limb weakness or amputation? அதாவது லிம்புனா
கை காலில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஊனமாக இருக்கா, பெரிய குறைபாடு இருக்கா அப்படிங்கிறத பற்றி உள்ளது.
நீங்கள் இல்லை நோன்னு கொடுத்துருங்க. 14 வந்து are you able to read at a distance of 25 meters? உங்களுக்கு கண்ணாடி தேவைப்பட்டால் கண்ணாடி போட்டுக்குங்க அப்படிங்குது. கண்ணாடி போட்டுக்கிட்டு உங்களுக்கு 25 மீட்டர் தூரத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ் கொடுத்துருங்க, ஆமாம் பார்க்க முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் டிரைவிங் ஹிஸ்டரி கேட்டிருக்காங்க. சஸ்பென்ஷன், டிஸ்குவாலிஃபிகேஷன், ரீவோகேஷன், ஏதாவது உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களா அந்த லைசன்ஸில் ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லி நோ கொடுத்துருங்க. 16 வந்து டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. இது இந்த கண்டிஷன்லாம் உங்களுக்கு ஓகேயான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் ஓகேன்னு சொல்லிட்டு இந்த கட்டத்தை டிக் பண்ணிட்டு சப்மிட் now அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரிக்வஸ்ட் வந்து போயிடும். உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் உபி டிராஃபிக் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு போயிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து உங்களுடைய ரிக்வஸ்ட்டை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்ட்டு உங்களுக்கு இமெயில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம்
6 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இமெயில் பண்ணுவாங்க, எப்போ வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்படி ஏதாவது டீட்டெயில் வேணும்னா உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க.
அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற டேட்டில் என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதாவது 3Cயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் 3 எடுக்கணும்னா ஸ்கூலில் போயிட்டு உங்களுக்கு ஸ்டூடெண்ட் ஐடி ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ராக்டிக்கல் லெசன்லாம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் 3யாக மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.